ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சுண்டக்காய் குழம்பு வைக்கலாம். தேவையான அளவு எண்ணெய், வெந்தயம், கடுகு எல்லாம் எண்ணெயில் போட்டு தாளிச்சுக்கணும். பூண்டு நான் ஒரு 3 பூண்டு உரித்து வச்சுருக்கேன். முழுசாக போடணும், வெட்டாமல். கருவேப்பிலை, வெங்காயம் முழுசாக போடணும். அதெல்லாம் போட்டு தாளித்து நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சுண்டக்காய் உடச்சி வச்சுருக்கேன் நசுக்கி. அதை போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கணும். வதக்கிட்டு லைட்டாக மஞ்சத்தூள், 3 தக்காளி, நான் வந்து தக்காளி வதக்காமல் 3 தக்காளி போட்டு மிக்சியில் அடிச்சிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் போடணும். மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு பொறுமையாக வதக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருகாமல் வதக்கணும். இப்படி வறுக்கிறப்ப குழம்போட நிறமும் பார்க்க அழகாக இருக்கும். மீன் குழம்பு மேலே எப்படி கலர் இருக்கும் அந்த மாதிரி கலர் இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றி கலந்தாச்சு. நான் தேங்காய் ஊற்ற மாட்டேன், அப்போ தான் ரொம்ப நாளைக்கு இருக்கும் கெடாமல். நல்லா கொதிஞ்சு வந்தோடனே லாஸ்ட்டாக உப்பு போடணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிஞ்சிட்டு இருக்கும்போது புளிக்கு ரெடி பண்ணிடணும். புளி கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும். உப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி. இதில் கொஞ்சம் வெல்லமும் நான் போடுவேன். வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை போடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். புளி கொஞ்சம் நல்லா புளிப்பாக ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா குழம்பு நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அந்த சுண்டைக்காய் வந்து அப்படியே அந்த குழம்புல ஊறணும். அப்படியே குழம்பு அப்படியே திறக்கும் போதே அந்த ஒரு வாசம் வரும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எவ்வளோ நாள் இருந்தாலும் கெடாது. நம்ம வெளியில் வைக்கிறதுனா சரி டெய்லி சூடு பண்ணி சூடு பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். சூடு பண்ண சூடு பண்ண ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாளாக சூடு பண்ண சூடு பண்ண.